Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு ஒரு கையேந்தி பவன் ஸ்டைலில் ஒரு டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பாசிப்பருப்பை வச்சு செய்கிறது. அதை வந்து ஒரு நல்ல ஒரு முருகலான தோசையில் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்லேயே இதுவும் இருக்கும். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் பண்ணணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதோடையே நான் இப்போ வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் நல்லா குழைவாக வேக வைக்கணும். நான் என்னோட குக்கருக்கு 2லேருந்து 3 விசில் போதுமானது. உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் நல்லா ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்திருக்கணும். இது இந்த மாதிரி எக் பீட்டர் இல்லை மத்து வச்சு நல்லா குழைய குழைய அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு எதுவும் தெரியக்கூடாது. அப்போ தான் நம்மளோட சாம்பாரோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாம்பார் செய்யக்கூடிய ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகும், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச பெருங்காயத்தூள், ஒரே ஒரு வரமிளகா நல்லா கிள்ளி போட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுள்ள பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். போட்டு நல்லா சாஃப்டாக ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 தக்காளி, அதாவது 2 கப் அளவுள்ள தக்காளியையும் போட்டுட்டு இதோடய சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்க டயத்திலே ஒரு 3 பீஸ் முருங்கைக்காவும் ஒரு 1/4 கப் அளவுள்ள கேரட் பொடியாக கட் பண்ணதையும் போட்டுட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கினா அப்படின்னா நம்ம முருங்கைக்காய் நம்மளோட கேரட்லாம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். இதில் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்டில் எப்படி அரைக்கணுங்கிற வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் இப்போ என்ன வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு மீடியம் தீயில வந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது தண்ணி ஊற்றி இப்போ நம்ம காய்கறிகளும் எல்லாமே வெந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து இதில் இன்னும் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பானை ஃபுல்லாக வரும் எனக்கு சாம்பார் இந்த நான் சொன்ன அளவுக்கு.
இது எல்லாத்தையுமே கலந்து விட்டு மீடியம் தீயில இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ இன்னொரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இன்னொரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி குழம்பு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதுமானது. இப்போ வந்து இதுக்கு ஒரு masala powder, fresh masala sambar powder அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொஞ்சம் போல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து அதில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 காஞ்ச வரமிளகாவும் அதே மாதிரி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி விதையையும் போட்டு நல்லா மீடியம் தீயிலே நல்லா செவந்து வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். நம்மளோட சீரகம் நம்ம வந்து கருக்கிடக்கூடாது, அப்போ கடுத்த ஸ்மெல் வந்துடும், தெரிந்துரும். இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு பவுடர் ஆக்கிக்கோங்க. நைஸ் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற குழம்போட இதை சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சாம்பார் தயாராகிடுச்சு. உங்களுக்கு கடைசியாக இனிப்பு பிடிக்கும்னா கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நான் சேர்க்கலை. இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். விருப்பப்பட்டால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹோட்டல் tiffin sambar ரெடி ஆயிடுச்சு. இது கையேந்தி பவனில் எப்படி கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.